தூய சிலுவை அருளப்பர். சிலுவை அருளப்பர் என்ற யோவான் ஸ்பெயின் நாட்டில் உள்ள காஸ்டில் என்னும் ஊரில் ஆயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தார். இவருடைய தந்தை இவரை சிறு வயதிலே விட்டு பிரிந்ததால் இவர் தன்னுடைய தாயின் பராமரிப்பிலேயே வளர்ந்தார். இவருடைய குடும்பம் துணி நெய்து அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை வைத்து பிழைப்பை ஓட்டக்கூடிய மிகவும் ஏழ்மையான குடும்பம். ஆகையால் இவர் சிறு வயதில் மருத்துவமனையில் வேலை பார்த்து அதிலிருந்து கிடைத்த சொற்ப வருமானத்தை தன்னுடைய தாயிடம் கொடுத்து அவருக்கு பேருதவியாக இருந்தார். தன்னுடைய தொடக்க கல்வியை சேசு சபையார் நடத்தி வந்த நிறுவனத்தில் கற்ற இவர் இருபத்தி ஒன்றாம் வயதில் கார்மேல் துறவற மடத்தில் சேர்ந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் நாள் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். இந்த ஆண்டிலே தான் இவர் கார்மேல் சபையை பெரிய சீர்திருத்தத்தை ஏற்படுத்திய அவிலா தெரசாவை சந்தித்தார். அதன் பிறகு நடந்தது எல்லாம் வரலாறு என்பதை யாரும் மறக்க முடியாது. அவிலா தெரசாவும் அருளப்பரும் இணைந்து கார்மேல் சபையில் பெரிய பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தார்கள். குறிப்பாக அவிலா தெரசா ஆண்களுக்காக ஏற்படுத்திய துறவற சபையில் அருளப்பர் தான் முதல் நபராக இடம்பெற்றார். சபை தலைவராக உயர்ந்த பிறகு அருளப்பர் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தார். ஆனால் இது இவருடைய சபையில் இருந்த ஒரு சிலருக்கு பிடிக்கவில்லை. இதனால் இவருடைய சபையில் இருந்தவர்கள் இவரை கடத்தி சென்று டொலேடோ என்ற இடத்தில் வைத்து சித்திரவதை செய்தார்கள். ஏறக்குறைய ஒன்பது மாதங்களுக்கு மேலாகவும் அருளப்பர் அந்த சிறையில் இருந்து நிறைய சித்திரவதைகளை அனுபவித்தார். அந்த நேரத்தில் எல்லாம் இறைவன் ஒருவரே தனக்கு துணை என்று அவர் வாழ்ந்து வந்தார். அங்கிருந்த போது அவர் எழுதிய The Dark Night of the Soul என்ற புத்தகம் மிகவும் பிரபலமானது.
ஒன்பது மாதங்கள் சிறையில் இருந்த அருளப்பர் மீண்டுமாக தன்னுடைய இல்லத்திற்கு திரும்பி வந்தார். இந்த முறை இவர் மிகவும் துணிவோடு பற்பல பணிகளை செய்தார். நிறைய புத்தகங்கள் எழுதினார். இவர் எழுதிய The Ascent of Mount Carmel, Spiritual Canticle, Light Flame of Love போன்ற புத்தகங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இவர் தன்னுடைய சபை குருக்களிடம் வலியுறுத்தி சொன்ன விஷயங்கள் இரண்டு. ஒன்று, எல்லாவற்றையும் துறந்து வாழ்வது. இன்னொன்று, அளவு கடந்த அன்பு. இந்த விஷயங்களை கடைபிடித்து வாழ்வது மிக கடினம் என்று இவருடைய சபை துறவிகள் இரு குருக்களாக பிரிந்தார்கள். ரேஷனலிஸ்ட் என அழைக்கப்பட்ட குழுவானது அருளப்பருக்கு எதிரான சதி திட்டத்தில் இறங்கியது. இவரை தலைவர் பதவியிலிருந்து தூக்கி எறிந்தது. இதனால் இவர் பலவாறு வேதனைகளை அடைந்தார். இதற்கிடையில் இவர் உடல் அளவிலும் மிகவும் பலவீனம் அடைந்தார். இவருடைய காலில் ஏற்பட்ட புற்றுநோயானது உடல் முழுவதும் பரவி அதுவே இவருக்கு மிகப்பெரிய சிலுவையாக மாறியது. இப்படியோர் இறைப்பணி செய்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பல்வேறு இன்னல்களை அனுபவித்த அருளப்பர் ஆயிரத்தி அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய கையில் சிலுவையை ஏந்தியவராய், ஆண்டவரே, உம்முடைய கையில் என்னுடைய ஆன்மாவை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டு இறந்தார். இவருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு திருத்தந்தை பதிமூன்றாம் பெனடிக்ட் அவர்களால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திருத்தந்தை பதினோராம் பத்திநாதரால் மறைவல்லுனர் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது. ஜெபம். கருணையின் ஊற்றே எம் இறைவா, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால் தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என்று யோவான் பன்னிரண்டு இருபத்தி நான்கில் கூறப்பட்டது போல, துன்பங்களே எங்களை புடமிடுகின்றன, துன்பங்களே எங்களை கடவுளுக்கு மிக நெருக்கமாக கூட்டி செல்கின்றன என்பதை உணர்ந்து நாங்கள் துன்பங்களை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளும் போது இறைவனால் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு துன்பங்களின் வழியாக உம்மை போற்ற வரம் தாரும். ஆமீன். தூய சிலுவை அருளப்பர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.